அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தையிட்டியானது பௌத்த சிங்கள மக்களுடைய மண். எனவே இதிலே தமிழர்களுக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் எந்த உரிமையும் இல்லை, இதிலே தலையிடக்கூடாது என்ற அடிப்படையிலே கடும் தொனியிலே எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த விடயத்தை தமிழர்களுக்கு கொடுக்க முடியாது என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு தமிழ் மக்கள் இப்போது குறிப்பாக இந்த Thaiyiddy பகுதியிலே அங்கிருக்கின்ற காணிகள், அதாவது அந்த அவர்களுடைய காணிகளுக்குள்ளே தான் பௌத்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மக்களும் இன்னும் ஒரு புறம் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற பனிரெண்டாம் திகதி எல்லோருமே வாருங்கள், எங்களுடைய மண்ணை மீட்போம் என்ற அடிப்படையிலே அவர்களும் இப்போது அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Anura Kumara Dissanayake இன்றைய தினம் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். குறிப்பாக ஐக்கிய அரபு ராச்சியம் நோக்கி தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அதோடு நாமல் ராஜபக்ச ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகனான பாலச்சந்திரன் அவர்கள் உயிரிழந்த நேரம் மஹிந்த ராஜபக்ச அதை கிட்டு கண்கலங்கி கதறி அழுதார் என்ற அடிப்படையிலும் அவர் இரவு முழுவதும் தூங்கவில்லை என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த Thaiyiddy விகாரை விடயம் எல்லோருக்கும் தெரியும். இந்த Thaiyiddy விகாரை விடயம் என்பது இப்போது தீவிரமாக அரசியலாக மாற்றப்பட்டு வருகின்றது. அதிலும் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே இந்த Thaiyiddy விவகாரமானது மிக பெரும் ஒரு தீவிர அரசியலுக்குள்ளே இப்போது குதித்திருக்கின்றார்கள் பலரும். குறிப்பாக சிங்கள தேசியவாதிகள் இதிலே தலையிடுகின்ற நிலை காணப்படுகின்றது. சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில என்று இப்போது எல்லோருமே இந்த Thaiyiddy விகாரைக்கு எதிராக, விகாரைக்கு ஆதரவாக, அதாவது அங்கிருக்கின்ற தமிழ் மக்களுடைய போராட்டங்களுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் உதய கம்மன்பில, பிவித்துரு கெல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்பில நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த அறிக்கையில், அதாவது ஊடக சந்திப்பின் போது, இந்த Thaiyiddy விகாரை திஸ்ஸ மகராம விகாரை அமைந்திருக்கின்ற பகுதி பகுதியானது ஒரு பௌத்த சிங்கள பூமி. எனவே இந்த விடயத்தை யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது. இந்த விகாரையை தமிழர்களுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது, அந்த பகுதியை விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே இதனை தமிழர்கள் தங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், எனவே இந்த விகாரையை இடிக்க வேண்டும் என்று தமிழ் அரசியல்வாதிகள் இப்போது பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றார்கள், இப்போது அரசியலை முன்னெடுக்கின்றார்கள். எனவே இதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மண் சிங்கள பௌத்த மண், அதாவது அந்த Thaiyiddy விகாரை அமைந்திருக்கின்ற மண் சிங்கள பௌத்த மண் என்ற ஒரு இனவாத கருத்தியலை இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார். இதற்கு முன்னே காணொலியிலும் நான் சொல்லியிருந்தேன், தென்னிலங்கையிலே இதை மையமாக கொண்டு இந்த அரசுக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இனவாத பேச்சுக்களை சில சிங்கள தேசியவாதிகள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற கருத்தை, அது ஒரு சில ஊடகங்களை, சிங்கள ஊடகங்களை பார்க்கின்ற போது தெரிய கிடைத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் உதய கம்மன்பிலவினுடைய இந்த கருத்தை தமிழ் பத்திரிகைகள் மேற்கோள் காட்டி இப்போது செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த Thaiyiddy பகுதியானது அங்கே அமைந்திருக்கின்ற விகாரையானது இடிக்கப்பட முடியாது என்று அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த பகுதியிலே காணி அமைந்தவர்கள், அதாவது அந்த பொதுமக்களுடைய காணிகள் தான் விகாரைக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஏக்கர் காணிகள். எனவே அந்த மக்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இது திஸ்ஸ தேவநம்பிய திசன் காலத்தை விகாரை என்றால் உங்களுடைய தொல்லியல் ஆதாரங்களை காட்டுங்கள், அப்படி இல்லை என்றால் இது எப்படி நாங்கள் இதை நம்புவது என்ற அடிப்படையிலும், அத்தோடு இந்த விடயத்தை தமிழ் மக்கள் விட்டுக் கொடுக்க முடியாது, இந்த காணி மீட்பு, இந்த நில மீட்புக்கு எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், எல்லோரும் வாருங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த Thaiyiddy பகுதியிலே அந்த விகாரை அமைந்திருக்கின்ற பகுதிகளுக்குள்ளே இருக்கின்ற அந்த காணி உரிமையாளர்கள் இப்போது மக்களை அழைத்திருக்கின்றார்கள். இந்த போராட்டமானது பனிரெண்டாம் திகதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பனிரெண்டாம் திகதி இந்த பருவம் பௌர்ணமி தினமன்று இந்த போராட்டம் இடம்பெறலாம் என்றும், ஆனால் இன்னும் ஒரு தரப்பு சொல்கின்றது இந்த போராட்டமானது பதினோராம் திகதி மாலை நான்கு மணி தொடக்கம் பனிரெண்டாம் திகதி மாலை நான்கு மணி என்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் இந்த போராட்டம் இடம்பெறும் என்ற அடிப்படையில் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அத்தனை மக்களும் ஒன்றிணைந்து வாருங்கள், கட்சி கட்சிகளை கடந்து, அதோடு தமிழர்கள், தமிழ் ஆர்வலர்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்று எல்லோருமே ஒன்றிணைந்து வர வேண்டும் என்று இப்போது அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த Thaiyiddy விகாரை விடயமானது இப்போது கொஞ்சம் தீவிர அரசியலாக மாறி வருகின்றது தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே. எனவே இது இந்த விகாரை இடிக்கப்படுமா அல்லது இந்த விகாரை சார்ந்து அல்லது பொதுமக்களுடைய காணிகளுடைய நிலை என்ன என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது தமிழ் அரசியல்வாதிகளும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். ஸ்ரீதரன் அவர்களும் கருத்து தெரிவித்திருந்தார். அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். இப்படியாக அது நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது இப்போது இபிடிபி, அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற, செயலாளராக இருக்கின்ற இந்த டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் சொல்கின்ற போது இந்த விகாரையை, அதாவது இந்த விகாரைக்கு, இந்த விகாரை விவகாரத்திலே பொதுமக்கள் எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு, தமிழ் மக்களுடைய அந்த காணி விடுவிப்பு சார்ந்த விடயத்திற்கு என்னுடைய முழு ஆதரவு என்ற அடிப்படையில் இப்போது டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தான் இதற்கு முற்பட்ட காலங்களிலும் அந்த விகாரைக்குள்ளே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிப்பதற்கு முயற்சித்திருந்ததாகவும், ஆனால் அங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் அதற்கு அல்லது ஒரு சில கட்சிகள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்றும் தன்னுடைய கருத்தாக இருந்தது. அந்த விகாரை அமைந்திருக்கின்ற அந்த ஒரு சிறிய துண்டை விட்டுவிட்டு ஏனையவற்றை மக்களுடைய காணிகளை பகிர்ந்து கொடுப்பதற்கு தான் முயற்சித்திருந்ததாகவும் சொல்லியிருந்தார். எனவே இதற்கிணங்க இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு தன்னுடைய ஆதரவு என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒருவேளை பன்னிரெண்டாம் தேதி போராட்டத்திற்கு அவரும் வருவாரோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு அங்கையன் ராமநாதன் அவர்களுடைய கருத்தைப்படி பார்க்கின்ற போதும் இந்த விகாரையினுடைய நிலைப்பாட்டிற்கு என்னுடைய நிலைப்பாடும் மக்களினுடைய கருத்து தான் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே எல்லோருமே இந்த விகாரைக்காக இப்போது திரண்டு வரப்போகின்றார்கள் என்ற செய்தி இங்கிருந்து வெளிவருகின்ற போது தென்னிலங்கையிலிருந்து அதற்கு எதிராக இப்போது சிங்கள தேசியவாதிகள் இதை மையமாக கொண்டு சிங்கள தேசியவாத அரசியலை இப்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது இந்த அரசுக்கு எதிராகவும் இருக்க போகின்றது, தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இருக்க போகின்றது உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் Anura Kumara Dissanayake ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். மூன்று நாட்கள் எதிர்வருகின்ற பதிமூன்றாம் திகதி வரையிலே ஐக்கிய அரபு ராச்சியத்திலே தங்கியிருப்பார் என்றும் உலக உலக நாடுகளுடைய தலைவர்களுடைய உச்சி மாநாட்டிலே அங்கே கலந்து கொள்ளப் போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நோக்கத்திற்காக இன்று காலை அளவிலே பத்து மணி அளவிலே Anura Kumara Dissanayake இலங்கையினுடைய விமான நிலையத்தினூடாக ஐக்கிய அரபு ராச்சியம் நோக்கி பயணித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு கவனத்தை ஈர்த்த செய்தியாக வந்திருந்தது. நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டதாக தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகனான பாலச்சந்திரன் அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்டதும் மஹிந்த ராஜபக்ச கதறி அழுதாராம், கண்கலங்கி கதறி அழுதாராம். தன்னுடைய தந்தை இரவு முழுவதும் தூங்கவில்லையாம் என்றும் இந்த விடயத்தினால் அவர் மிக பாதிக்கப்பட்டார் என்றும் மிக கவலைக்கு உள்ளாகி இருந்தார் என்ற விடயத்தையும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கின்றார்களாம். எனவே இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, தமிழ் மக்களினுடைய அபிப்பிராயத்தை அனுதாபத்தை பெறுவதற்கு ராஜபக்சக்கள் தரப்பு முயல்கின்றதோ, இதன் அடிப்படையிலே தென்னிலங்கை சிங்கள மக்களுடைய அனுதாபத்தை பெறுவதற்கும் ராஜபக்சக்கள் தரப்பு முயல்கின்றதோ என்ற எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே யுத்தத்திலே அந்த பாலச்சந்திரன் அவர்களுடைய இறப்பு, தலைவர் அவருடைய மகனான பாலச்சந்திரனுடைய இறப்பானது தற்செயலாக இடம்பெற்ற விடயம் என்பது என்பதுதான் இந்த நாமல் ராஜபக்ச அவருடைய கருத்தாக இருக்கிறது. அதாவது தற்செயலாக மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்திலே அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இது திட்டமிட்ட துப்பாக்கி சூடுதான் என்பதை அவருடைய புகைப்படங்களை பார்க்கின்ற போது தெரிகின்றது. நாங்கள் யாரும் நேரிலே இல்லை, மாறாக அந்த புகைப்படங்கள், ஒரு புகைப்படத்திலே இராணுவ அதாவது இராணுவத்தினருடைய பாதுகாப்புக்கென்று மண் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருக்கும், பச்சை மண் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடுதிக்குள்ளே அல்லது ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே அந்த சிறுவன் அமர்த்தப்பட்டு அங்கே உணவளிக்கப்படுகின்றான். பின்னர் தான் அங்கே சுடப்பட்டிருக்கின்றான். அதுவும் அந்த அந்த புகைப்படத்தை ஆராய்ந்தவர்கள் சொல்கின்ற விடயம் மிக மிக நெருக்கத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இங்கே நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்றார், தற்செயலாக இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்திலே அந்த சிறுவன் உயிரிழந்ததாகவும் இதை கேள்வியுற்று தன்னுடைய தந்தை கதறி அழுததாகவும் என்று இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தமிழ் பத்திரிகைகள் இதை மையமாக கொண்டு செய்தி வெளிப்படுத்தியிருந்தது. ஆனால் இந்த சிங்கள இணையவழி செய்திகளிலே அல்லது இணையவழி பத்திரிகைகள் அல்லது இணையவழி இணையதளங்களிலே இப்படியான செய்திகள் தேடியும் கிடைக்கவில்லை. ஆனால் தமிழ் பத்திரிகைகள் சொல்லியிருக்கின்ற விடயம் இது ஒரு தனியார் சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையிலே ராஜபக்சக்கள் தரப்பானது இப்போது தென்னிலங்கையிலும் அனுதாபத்தை இதை கொண்டு தேட ஆரம்பிக்கின்றது, அத்தோடு தமிழர்களுடைய அனுதாபத்தையும் தேட ஆரம்பிக்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இப்போது தென்னிலங்கையிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த நட்ட வீடு, இந்த அரகலய போராட்டத்தின் போது தங்களுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டதாக சொல்லி சில இந்த கெஹெலிய ரம்புக்வெல்ல, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அதே போன்று இந்த விமல் வீரவன்ச, அலி ஜப்ரி என்று நாற்பத்தி மூன்று முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே நட்ட ஈடுகளை பெற்றிருந்தார்கள். எனவே அந்த நட்ட ஈடானது உண்மையிலேயே விசாரிக்கப்படவில்லை, மாறாக அது தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ரணில் விக்ரமசிங்க வழங்கிய நட்ட ஈடு என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கம், அதுவும் நளிந்த ஜெயதிச இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிச இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே உடனடியாக இந்த நட்டஈடுகள் திரும்பி பெற வேண்டும். அதாவது நேற்றைய தினம் கிளிநொச்சிக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார் பிமல் ரத்நாயக்க. அங்கே பயணத்தை மேற்கொண்டு அங்கிருக்கின்ற மக்களுடைய நிலையை கண்டிருந்தார். அங்கே மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடுகள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இங்கிருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொடுத்த பணத்தை, அதாவது கொடுக்கக்கூடிய பணத்தளவு பணம் கெஹேலிய ரம்புக்வெல்லவுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது லட்சம் ரூபாய்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை கொண்டு வந்திருந்தால் கூட கிளிநொச்சி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கலாம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே இப்போது இதை மையமாக கொண்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடி இருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். குறிப்பாக சமூக ஆர்வலர்களை கொண்டு இது நகர்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு அமைப்பு சார்ந்தவர்கள் சென்று முறையீடு செய்திருக்கின்றார்கள். இந்த முறையீட்டின் போது இந்த அதாவது நட்டஈடுகள் பெறப்பட்ட விடயம் முறைகேடாக இருக்கின்றது. எனவே இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இப்போது முறையிட்டிருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே இது சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பார்க்கின்ற போதுதான் இந்த தயாசிரி ஜெயசேகர இந்த தயாசிரி ஜெயசேகர ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த குற்றங்களை, அதாவது நட்டஈடு ஏற்படுத்தியவர்கள், அதாவது இந்த அரகலய போராட்டத்தின் போது, காலி முகத்திடல் போராட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆளும் கட்சி அமைச்சர்களுடைய வீடுகளை சேதப்படுத்தியவர்கள் யார் என்பதை இனம் காண வேண்டும். அவர்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கின்றார்கள், இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்றார்கள் என்றும், எனவே அவர்கள் சேதத்தை ஏற்படுத்தியதால் தான் நட்டஈடு பெறப்பட்டது என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கிறார். எனவே சேதத்தை ஏற்படுத்தியவர்களிடமிருந்து நட்டஈட்டை பெற்று அவர்களுக்கு கொடுக்கலாம் என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கின்றார், இந்த நட்டஈடு பெற்றுக்கொண்ட அமைச்சர்களுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சுற்றுச்சூழலில் இருக்கின்ற மக்களை விசாரிக்கின்ற போது மக்கள் சொல்கின்றார்களாம், இவர்களுடைய வீட்டுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை, ஒரு ஜன்னல் கண்ணாடி தான் உடைந்திருந்தது, ஒரு ஒரு வீட்டினுடைய முன் கதவு தான் உடைக்கப்பட்டிருந்தது என்று. ஆனால் இவர்களுக்கு இத்தனை லட்சம் ரூபாய்கள் இந்த நட்டஈடு என்பது ஒரு மிகப்பெரிய தொகை, இது எப்படி வந்தது என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள் என்ற அடிப்படையில் நலிந்த ஜெயதிச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். Thaiyiddy விகாரை விவகாரம் இப்போது அரசியலாக்கப்படுகின்றது. குறிப்பாக இனவாத கருத்தாக இது முன்வைக்கப்படுகின்றது. ஒருவேளை நாளைய தின போராட்டம் இடம்பெறுகின்ற போது இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக தென்னிலங்கையிலே இதை கொண்டு இனவாத கருத்துக்கள் விதைக்கப்படலாம் என்பதுதான் உண்மையான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.